இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிந்திருக்கிற உன்னை கர்த்தர் வெட்கப்படுத்துவதில்லை. தேவனுடைய பிள்ளையை வேதம் சொல்லுகிறது, நம்முடைய ஆண்டவர் அதிசயமானவர். ஏசாயாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே அநேக நாமங்களை குறித்து சொல்கிறார். அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த காலவெளியிலே இந்த அதிசயமானவரோடு கூட உன்னுடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறதா? உனக்கு இந்த தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அதிசயமானவராக இருக்கிறாரா? உனக்கு அதிசயமாய் இருக்கிறவர் கர்த்தருடைய நாமம் மாத்திரமே. வானத்திலாவது பூமியிலாவது பூமியின் கடையாந்தரங்களாவது கர்த்தருக்கு ஒத்த நாமம் இல்லை. தெய்வ பிள்ளையே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிந்திருக்கிற உனக்கு கர்த்தரே அடைக்கலமாக இருக்கிறவர். யோவான் எழுதிய சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தை நாம் சிந்தித்தோமானால், சேவகர் பிரயுத்தரமாக அந்த மனுஷன் பேசுகிறது போல ஒருவனும் ஒரு காலும் பேசுந்த என்றார்கள். தேவனுடைய பிள்ளை தேவன் பேசும் பொழுதே அநேகர் அதிசயங்களை கண்டார்கள். இன்றைக்கு தேவனுடைய வார்த்தைகளை உபயோகப்படுத்தும் நாமத்தினாலே பிசாசு நடுங்குகிறான். ஏனென்றால் அவருடைய வார்த்தையிலே வல்லமை உண்டு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். என அன்பான தெய்வ பிள்ளையை, இன்றைக்கு இந்த ஆண்டோட நாமத்தை நீ அறிந்திருக்கிறபடினாலே அந்தகார வல்லமைகளும் அசுத்தாவிகளும் உன்னை தொடுவதில்லை. ஏனென்றால் என் தேவனே உன்னை நேசிக்கிற தேவனாக, என் தேவனே உன்னை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறபடினாலே நீ அசைக்கப்படுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே சொல்லுவோம், கர்த்தாவே, நீர் எங்களை அழைத்து எங்களை நேசிக்கிறபடியினாலே உம்முடைய நாமம் அதிசயமானது. உன்னை எப்படியெல்லாம் கர்த்தர் நடத்தி வந்தார் சிந்தித்து பாருங்கள். தேவனுடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கை எங்கோ ஓடிக்கொண்டிருந்த நம்மை கர்த்தர் தெரிந்தெடுத்து நமக்கு அதிசயங்களையும் அற்புதங்களையும் கர்த்தர் செய்தார். அதற்கு காரணம் என்ன? அவர் நம்மேல் வைத்த கிருபை. அவர் நம்மை அதிசயமாய் நடத்துவதற்கு காரணமே நாம் தகுதி இல்லாதவர்கள், ஆனால் தகுதிப்படுத்தினார். நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையை கர்த்தர் காண்பித்தார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, சங்கீதத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் சங்கீதம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசித்தோமானால், அரணான நகரத்தில் தமது கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினார். அருமையான தேவ பிள்ளை, இன்றைக்கு உனக்கு அதிசயமாய் இயேசு கிறிஸ்து இருப்பதற்கு காரணம், உன் வாழ்க்கையிலே அற்புத அடையாளங்களை கர்த்தர் செய்ததுக்கு காரணம், நாம் நல்லவர்கள் என்பதற்காக அல்ல, நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுதே கிறிஸ்து மரித்தார். அந்த மரணத்தின் மூலமாக தேவன் தமது கிருபையை கர்த்தர் காண்பித்திருக்கிறார். இந்த கிருபை என்பது தகுதி இல்லாத நம்மேல் கர்த்தர் காட்டும் தேவ தயவு. ஆகவேதான் தேவனுடைய பிள்ளையே தமது கிருபையினால் அதிசயமான காரியங்களை விளங்க பண்ணினார். எத்தனை அற்புதம்! இன்றைக்கு இந்த அதிசயமான தேவனை நீ அறிந்திருக்கிறாயா? என்னை அதிசயமாய் நடத்தி வந்த தேவனாய் கர்த்தர் என்று சொல்லுவோமா?
அவர் நம்மை நடத்துகிற ஒவ்வொரு பாதையிலும் தேவனுடைய கிருபை இறங்கி வரும் என்று கர்த்தர் சொன்னதுக்காய் ஸ்தோத்திரம். ஆகவே சொல்லுவோம், கர்த்தாவே நீர் அதிசயமானவர். நம்முடைய வாழ்க்கையில இந்த அதிசயமான தேவன் இருந்தபடியினால் தான் இன்றைக்கு உலகம் நம்மை பார்த்து ஆச்சரியப்படுகிறது. தேவன் நம்மை மாற்றி இருக்கிறார். நம்முடைய சுபாவங்கள் மாறி இருக்கிறது, நம்முடைய எண்ணங்கள் மாறி இருக்கிறது, நம்முடைய சிந்தனைகள் மாறி இருக்கிறபடியினாலே நாம் தேவனை மகிமையோடு ஆராதிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. ஆகவே இந்த காலைவெல்ல சொல்லுவோம், கர்த்தாவே நீர் அதிசயமானவர். இந்த நம்பிக்கையோடு கர்த்தர் என்னோடு கூட இருக்கிற அதிசயமானவர் என்று சொல்லி போகும் பொழுது தேவன் உன்னை கனப்படுத்த விரும்புகிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உன்னை தேடி வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறது. காய் ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காலவெல்லே இந்த அதிசயமான தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, நீர் அதிசயமான தேவனாக எங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும் ஐயா. புதிய கிருபைகளை தாரும், மகிமைப்படுத்தும். எங்கள் சபைக்கு நீர் போதுமானவராய் இருக்கிறபடினாலே உம்மை நாங்கள் ஆராதி தொழுதுகொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படி ஜெபிக்கிறேன். சகலத்தையும் பொறுப்பேற்றுக்கொள்ளும், ஆசீர்வதி மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.